நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த 2329 பணியிடத்துக்கு வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. ரொம்ப கிராமத்தில் வில்லேஜில் படிச்சுட்டு கூலி வேலை பார்த்துட்டு இந்த கோர்ட்டு வேலையை நம்பி நிறைய பேர் இருப்பீங்க. எப்பயுமே நம்ம ஒரே ஒரு வேலையை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது. கூடுதலாக நமக்குன்னு நம்மளுடைய தகுதி மற்றும் திறமைக்கு தகுந்த மாதிரி இன்னொரு வேலை வாய்ப்புக்கும் நம்மளை வந்து தயார்படுத்தி வச்சுக்கிறணும். ஏன்னா ஒரே இதை நீங்கள் நம்பிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த tnpsc எக்ஸாமுக்கு வந்து போனால் tnpscயில் தான் போவேன்ட்டு கிட்டத்தட்ட 10-15 வருடமாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்களாம் வெயிட் பண்ண முடியாது. அது லேடிஸுக்குன்னா ஓரளவு செட்டாக வரும். ஆனால் நீங்கள் ஜென்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்க அப்படின்னா போட்டியாளர் கூடிக்கிட்டே இருப்பாங்க. போட்டியாளர் குறைய மாட்டாங்க, கூடிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கும் வயசு வந்து ஏஜ் வந்து கடந்துக்கிட்டே இருக்கும். அதனால் உங்கள் வீட்டில் பணிச்சுமை பொறுப்புகள் எல்லாம் கூடிக்கிட்டே இருக்கும். அதனால் படிக்க வேண்டிய நேரமும் உங்களுக்கு கம்மியாக வரும். அதே மாதிரி இப்போ ஒவ்வொரு வருடமும் பார்த்திங்கன்னா புது புது புத்தகங்கள் எல்லாமே மாறும். திரும்ப அதை ஒரு வாட்டி நீங்கள் படிக்கணும். அந்த மாதிரி கஷ்டம்லாம் இருக்குது. நமக்குன்னு ஒரு வேலை கண்டிப்பாக வேணும். அது ஏதாவது ஒரு வேலை அப்படிங்கிற ஸ்டேஜில் போய் உட்காந்துட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய என்ன எய்மோ அதை அச்சீவ்மெண்ட் பண்ணுங்கள். எடுத்த உடனே நான் இந்த எய்மில் தான் போய் உட்காருவேன் அப்படின்ட்டு நாளையும் பொழுதையும் தயவுசெய்து வீணாக்க வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சென்னை உயர்நீதிமன்றத்துக்குள்ள மாவட்ட நீதிமன்றத்துக்கு வந்து நிறைய பேர் எக்ஸாம் வந்து எழுதியிருப்பீங்க. அதில் வந்து உங்களுக்கு வந்து மார்க் வந்து கம்மியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடுத்து செய்முறை தேர்வு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடுத்து இன்டர்வியூ இதெல்லாம் இருக்குது. கடைசி ஃபைனல் கட் ஆஃப்லேயும் உங்களுடைய வேலை வாய்ப்பு கூட சில நேரம் தவற வாய்ப்பு உள்ளது. அதனால் ஒரு எக்ஸாம் ஒரு வாய்ப்பு முடிஞ்சு அப்படின்னா திரும்ப 1 இயர் வந்து நீங்கள் வெயிட் பண்ணணும். திரும்ப புது போட்டியாளர் வருவாங்க, திரும்ப படிக்கணும். அந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் இருக்கும். இப்போ இந்த ஒரு வேலை வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மார்க் கம்மியாக எடுத்துருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் சப்போஸ் உங்களுக்கு எல்லாமே முடிஞ்சு ஃபைனல் கட் ஆஃபில் உங்கள் வேலை வாய்ப்பு வந்து மிஸ் ஆகும் நேரத்தில் இப்போ நீங்கள் இந்த அப்ளை பண்ணுறது இந்த அலுவலக உதவியாளர், சமையலர், டிரைவர், தோட்டக்காரர், தூய்மை பணியாளர், watchman இந்த போஸ்டிங்க்கு வந்து நீங்கள் இப்போ அப்ளை பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஷார்ட் பீரியடு தான். சரிங்களா? ஒருவேளை உங்களுக்கு மாவட்ட நீதிமன்ற பணி வந்து மிஸ் ஆகும் நேரத்தில் இந்த வேக்கன்சி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். இது வந்து ஒரு அடிஷ்னல் சப்ஸ்டியூட் மாதிரி வச்சுக்கோங்க. இல்லை நான் அப்ளை பண்ண மாட்டேன் அந்த மாதிரிலாம் இருக்காதிங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு அடிஷ்னலான ஒரு வாய்ப்பு. இதுக்கு வந்து எக்ஸாம்லாம் கிடையாது. ஒரு பேசிக்காக ஒரு நேர்காணல் மாதிரி வச்சுட்டு உங்களை வந்து இந்த பணியிடத்துக்கு வந்து சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணிடுவாங்க. இதுக்கு வந்து நம்ம அப்ளிகேஷன் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து தனியாக கொடுக்குறோம். அந்த வாட்ஸ்அப்பில் வர்ற அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்புனா தான் உங்களுக்கு வந்து உங்களை வந்து அந்த தேர்வுக்கு வந்து கூப்பிடுவாங்க. அந்த ஃபேக்ஸ் சேனலில் கொடுக்குற பழைய அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கால் லெட்ரு வராது. அதனால் நான் வந்து யூடியூப்பில் போடலை. யூடியூப்பில் போட்டோம்னா அதை நிறைய ஃபேக் சேனல் எடுத்து அவங்க ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு, கஷ்டப்படுறவங்களுக்கும் அந்த வாய்ப்பு வந்து கிடைக்காது. அதனால் சில ட்ரிக்ஸும் இருக்குது. இந்த வேலை வாய்ப்பை பெறதுக்கான சில ட்ரிக்ஸும் நான் வந்து கொடுக்குறேன். கீழே வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதில் உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நான் வந்து சென்ட் பண்ணுவேன். அதுக்கடுத்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், அது எந்த மாதிரி ட்ரிக்ஸ்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் இந்த வேலைக்கு வந்து ஈஸியாக போயிடலாம் அப்படிங்கிறத ட்ரிக்ஸையும் உங்களுக்கு நான் வந்து கொடுப்பேன். பாரத் ஏரியா ஒரு ப்ளைன் பேப்பரில் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்குன்னு தனியாக ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இருக்குது, சரிங்களா? இந்த ஹெட் குவார்ட்டர் தக்ஷன் பாரத் ஏரியாவில் உங்களுக்கு வந்து மெயில் அண்டு மொபைல் நம்பரில் மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க அப்ளிகேஷன் ஃபார்மில். இந்த இது வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் தான் அனுப்ப சொல்லியிருக்காங்க. Head quarters Dakshin Bharat area, Mount Road, Anna Salai 600009 அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 19/2/2025 தான் லாஸ்ட் டேட்டு. கிளர்க்குக்கு வந்து ஒரு 4 போஸ்டிங் வந்து இருக்குது, சரிங்களா? 4 போஸ்டிங் வந்து இதுக்கு வந்து 12th முடிச்சிருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த போஸ்டிங் வந்து ஒதுக்கீடு பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்து வந்து கிளர்க்கு, இது வந்து 3 போஸ்டிங் இருக்குது. இதுக்கு வந்து 12th qualification, salary வந்து 23,790லேருந்து 40,000 வரையும் இருக்குது. அடுத்து சீப் ஸ்பெஷல், அதுக்கு வந்து 8ஆம் கிளாஸ் குவாலிஃபிகேஷன், 6 போஸ்டிங் வந்து இருக்குது. சீப் நார்மல் வந்து 2, ப்ளம்பர் கம் எலக்ட்ரீஷியன் வந்து 1 போஸ்டிங் வந்து இருக்குது. 10th பாஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அது ஜிம் ட்ரைனருக்கு வந்து 1 போஸ்டிங்கு, டிரைவர் லைட் வெஹிக்கிளுக்கு வந்து 8ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருக்கணும், லைட்டு லைசன்ஸ் வச்சுருந்தா போதும்னு இருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஹவுஸ் கீப்பர் வந்து ஒரு 15 போஸ்டிங் இருக்குது. மசால்சி வந்து ஒரு 6 போஸ்டிங் இருக்குது. ஸ்டீவார்டு வந்து ஒரு 7, gardener, washerman, room attendant and multi tasking staff வந்து ஒரு 8 போஸ்டிங் வந்து இருக்குது. அதாவது office assistant, இதுக்கான சேலரி வந்து பார்த்திங்கன்னா 19,526லேருந்து 30,000 வரையும் அந்த பேசிக்ஸில் வந்து உங்களுக்கு வந்து இந்த சேலரி வந்து கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து வயசு இவ்வளவு அப்படின்னு அவங்க கம்பேர் பண்ணலை. அதனால் வயசு வந்து 18 வயசுலேருந்து 58 வயசு வரையா கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது பேக் சேனலில் போடுற மாதிரி அப்ளிகேஷன்லாம் பார்த்து போட்டு எல்லாம் போட்டிங்க அப்படின்னா எல்லாருக்கெல்லாம் கண்டிப்பாக வேலை கிடைக்காது. சில இதில் வந்து ஒரு முக்கியமான ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வேலை வந்து கிடைக்கும். நான் கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு வந்து உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் சென்ட் பண்ணிங்க அப்படின்னா ஹாய் சார், இந்த மாதிரி எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு சென்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மு முக்கியமான டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்லுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த எக்ஸாமுக்கு இதில் நீங்கள் ஈஸியாக நீங்கள் வந்து செலக்ட் ஆயிடலாம். அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த சேனலை தயவுசெய்து ஷேர் பண்ணிடுங்க. எது உங்களுக்கு உண்மையாக கரெக்டாக ஏர்னிங் பாயிண்ட் இல்லாமல் உங்களுடைய நன்மைக்கு இது பண்ணுறாங்களோ அந்த சேனலை பாருங்கள். இந்த சோஷியல் மீடியாவில் ஃபேக்ஸை நம்பி உங்கள் நேரத்தையும் பணத்தையும் இழக்க வேண்டாம். நன்றி, வணக்கம்.